நீங்கள் நல்லா இருப்பீங்கன்னு நம்புகிறேன். எப்படி போய்கிட்டு இருக்குது உங்களுக்கு? மதியம் சாப்பிட்டீங்களா? வாங்க பேசலாம். இன்றைக்கி வந்து தலைப்பு வந்து வயோதிக தனிமை கொடுமையானது, சரிதானே? நான் போட்டுக்கிறது சரிதானே? யார் யாரெல்லாம் அது ஓகேன்னு சொல்கிறீங்களோ கமெண்ட் பண்ணுங்கள். சரி இல்லை சரியில்லை அப்படிங்கிறத சொல்லுங்கள். ஏன் கொடுமையானது என்னங்கிறத நம்ம பேசுவோம். நீங்கள் வந்து எனக்கு வந்து சேட் பண்ணிங்கன்னா தான் நான் வந்து அடுத்து வந்து நான் என்னென்னு நான் பேச முடியும். நான் வாட்டுக்கே பேசிகிட்டே போனேன்னா யாருமே இப்போ இல்லை. நான் எல்லா இதையும் நான் அப்படியே பேசிகிட்டே போக முடியாது இல்லையா? நான் யாராவது வாங்க, வந்து ஏதாவது ஹாய்னு ஒரு மெசேஜ் போடுங்க. அதுக்கப்புறம் நான் வந்து உங்களுக்கு வந்து என்னங்கிறத நம்ம டிஸ்கஸ் பண்ணலாம். ஓகேயா? இங்கே 2 நாளாக கிளைமேட் ஓகேங்க. எப்பவும் போல் நார்மல் ட்ரெஸ் போட்டாச்சு. குளிர்லாம் போயே போச்சு. ஒன்லி நைட்டில் தான் குளிருது. இப்போல்லாம் வந்து கிளைமேட் ஓகேயாக தான் இருக்குது. நல்ல வெயில் அடிக்குது. இன்றைக்கெல்லாம் 18 டிகிரி. ஆமாம், ஒருத்தர் வந்திருக்காரு. ஹாய் ஹாய் ஹலோ, உங்கள் பேர் என்ன? கமெண்ட் பண்ணுங்கள். பேசலாம் வாங்க பேசலாம். வயோதிக தனிமை கொடுமையானது, சரிதானே நான் சொல்கிறது? ஆமாம், ஹஸ்பண்ட் ஒய்ஃபு அப்படி 2 பேருமா இருந்துட்டாங்கன்னா ஒய்ஃபுக்கு பின்னாடி ஹஸ்பண்ட் இருக்கிறது ரொம்ப கஷ்டம், கொடுமையானதுங்க உண்மையிலேயே. லேடிஸ் கூட யார் கூடயாவது சார்ந்து, பிள்ளைங்க கூடயோ யார் கூடயாவது சார்ந்தோ இல்லை வேறு யாரு நம்மளாக தனிமையாக கூட நம்ம இருந்துடலாம். ஆனால் ஜென்ட்ஸ் அப்படி வந்து இருக்க முடியாது. அதுக்கு வந்து ரொம்ப ரொம்ப கஷ்டம். அவங்களுக்கு எல்லா விதத்துலேயுமே கஷ்டமாக இருக்கும். அது ரொம்ப கொடுமையானது தானே. ஆமாம், அதை வந்து இப்போ எங்கள் அப்பா அனுபவிச்சுட்டு இருக்கிறாரு. எனக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்குது. ஆமாம், அப்பா வந்து அம்மா அப்பாவுமா தான் இருந்தாங்க ஊரில். அப்போ அம்மா அப்பா ரொம்ப, அம்மா வந்து அப்பாவை ரொம்ப கேர் பண்ணிக்குவாங்க, டேக் கேர் பண்ணிக்குவாங்க. பட்டு அம்மா இறந்து இப்போ 3 வருஷம், 3.5 வருஷம் ஆயிடுச்சு. அப்பா மட்டும் தனியாக இருக்காங்க. நாங்கள்லாம் கூப்பிட்றோம், வாங்க வந்துருங்களேன் அப்படின்னு கூப்பிட்டதுக்கு வரமாட்டேன்ட்டார். நானாக தனியாக இருந்துக்கிறேன், எனக்கு எப்போ கைகால் வந்து முடியலையோ அப்போ வந்து நீங்கள் வந்து என்னை கூட்டிகிட்டு போங்க, இல்லைன்னா இங்கே வந்து பார்த்துக்கங்க அப்படின்னு சொல்லிட்டாங்க. ஆனாலும் கஷ்டமாக தான் இருக்குது. அவருக்கு இப்போ உடம்பு சரியில்லை. செக் பண்ணதில் வந்து ரொம்ப வந்து வண்டிலாம் ஓட்டக்கூடாது அப்படின்னு டாக்டர் சொல்லியிருக்கிறாராம். அவங்க வந்து காலையிலைக்கு டிஃபன் வாங்குறதுக்காண்டி வண்டியில் தான் போவார். நடக்க முடியாது. 83 முடிஞ்சு இப்போ 84 வயசு நடக்குது. இப்போ வந்தால் 84 வயசு. இப்போ வர்ற மே வந்தால் 84 வயசு. நடக்க ஓரளவுக்கு தான் நடக்க முடியும். ஆனால் என்ன பண்ணிக்குவாங்க, வண்டி ஓட்டுவாங்க. அதில் டிவிஎஸ் அந்த வண்டி டக்குன்னு வண்டி ஸ்டார்ட் பண்ணி அதில் ஏறி உட்காந்துக்கிட்டு ஹோட்டலில் போய் காலையில் 3 இட்லி சாப்பிடுவார், நைட்டுக்கு 3 இட்லி. அப்புறம் பால் வந்து வாங்கிட்டு வந்து அவரே டீ போட்டு. எங்கள் அப்பா வந்து கிச்சன் பக்கம், எங்கள் அம்மா இருக்கிற வரைக்கும் கிச்சன் பக்கம் எட்டியே பார்த்ததே இல்லைங்க. ஆனால் இப்போ எல்லா வேலையும் அவர் தான் பார்த்துட்ருக்கிறாரு. ரொம்ப எங்களுக்கே ஒரே ஆச்சரியம். அம்மாவுக்கு அப்புறம் அப்பா எப்படி இப்படி இருக்க போகிறாருன்னு நினச்சோம். ஆனால் எங்களுக்கெல்லாம் கொஞ்சம் கூட கஷ்டத்தை கொடுக்காம அவராக வந்து தனிமையாக இருக்கிறது ரொம்ப எங்களுக்கு இதுவாக தான் இருக்குது. இருந்தாலும் பயமாகவும் இருக்குது. நான் இங்கே இருக்கேன். முன்னாடினா நாங்கள் திருச்சியில் இருந்தோம். டக்குன்னு ஒரு 2 மணி நேரம் தான் ஓடிடுவோம். ஏன்னா அவர் வந்து இருந்தார். இப்போ நாங்களும் இல்லைங்கிறக்காண்டி அவர் வரமாட்டேங்கிறாரு. ஆமாம். Hi hi Nisha Damodaran. Hi Nisha Damodaran, நல்லா இருக்கீங்களா? இப்போ அதான் காலையில் கால் பண்ணப்போ நடக்கக்கூடாது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Hi madam, I am Sabina. Okay okay. Nisha Damodaran ஹாய்ன்னு வந்தது. Mohammed Salman, okay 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 okay. Hi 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 Mohammed Salman, எப்படி இருக்கீங்க? நான் நல்லா இருக்கேன். விஜயகுமார் பாண்டியன், இனிய மதியம் வணக்கம் சகோதரி. Good afternoon. எனக்கு இங்கே குட் மார்னிங் தான். இப்போ தான் 10:45 ஆகுது. ஓகே, எல்லோரும் நல்லா இருக்காங்களா? வீட்டில் எப்படி இருக்காங்க? நேற்று எல்லோரும் எப்படி வேலண்டைன்ஸ் டே எப்படி கொண்டாடுனீங்க? ஆமாம், சாப்பிட்டாச்சு. காலையில் சாப்பிட்டாச்சு, காலை சாப்பாடு சாப்பிட்டாச்சு. நீ மதியத்துக்கு இனிமேல் தான் தக்காளி சாதம் செஞ்சு வச்சுருக்கிறேன். தக்காளி சாதம் செஞ்சு பசங்கள்லாம் கட்டி எடுத்துகிட்டு போயிட்டாங்க. பேரன் ஸ்கூல் போயிட்டார், மருமக காலேஜ் போயிட்டாங்க, பையன் ஆஃபீஸ் போயிட்டார். நான் இனிமேல் தான் சாப்பிடணும். அசோக் ஹாய் அம்மாச்சி. அஸ்வத் ராமண்டே, இன்னும் லைனில் இருக்கியா? சரி அஸ்வத்து. அம்மாச்சி தான், அம்மாச்சி. நான் பாட்டி, நான் கிராண்ட்மா தான். விஜயகுமார் பாண்டியன், நாங்கள் என்றும் ஆதரவு தருகிறோம். Thank you thank you. நன்றி நன்றி. ஹாப்பியாக கொண்டாடினீங்களா முகமது சல்மான்? ஹாப்பியாக கொண்டாடிட்டீங்களா? சரி சரி. எப்படி என்ன ரிங் எதுவும் வாங்கி கொடுத்தீங்களா ஒய்ஃபுக்கு? எப்படி கொண்டாடினீங்க? அஸ்வத்து, நீங்கள் என்ன பண்ணினீங்க உங்கள் கேர்ள் ஃப்ரெண்டுக்கு? ஆமாம், அதான் தனிமை எப்படி அப்படிங்கிறத நான் அதான் சொல்கிறேன். இப்போ வந்து எனக்கு வந்து எதனால நான் அந்த யூடியூப் சேனலே ஆரம்பித்தேன் அப்படின்னா, எல்லாருமே வெளியில் போனதுக்கப்புறம் இப்போ நாங்கள் தனியாக இருக்கிறத நம்ம வந்து ரொம்ப போர் அடிக்கிறதா ஃபீல் பண்ணக்கூடாது. உங்கள்கிட்ட நான் பேசிக்கிட்டு இருக்கேன், இத்தனை மக்கள் கூட நான் பேசிக்கிட்டு இருக்கேங்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. 35 பேர் லைனில் இருக்கீங்க, வந்திருக்கீங்க. ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. நான் வந்து எனக்கு தெரிஞ்சதை நான் உங்கள் கூட ஷேர் பண்ணிக்கிறேன். நான் லைஃப்பில் இது பண்ணது என்ன ஏதுங்கிறத, நான் அன்றாட லைஃப் என்ன, நான் எப்படிலாம் Entertainment பண்ணிக்கிட்டேன். எல்லார் வாழ்க்கையிலையுமே வந்து எல்லாமே வந்து கிடைக்காது இல்லையா? கிடைச்சதை வச்சு எப்படி சந்தோஷமாக இது பண்ணுறது தெரிஞ்சுக்கங்க.
ஆமாம், எப்போவும் சந்தோஷமாக இருங்க. எப்போவுமே வந்து அந்த பாசிட்டிவ்னஸை மட்டும் விட்டு கொடுத்துறாதீங்க யாருமே. அந்த பாசிட்டிவ் அந்த எனர்ஜி வந்து நம்ம ஏதாவது ஒன்றில் வந்து நம்ம கமிட் ஆகிட்டே இருந்தோம்னா தான் நம்ம வந்து எனர்ஜி வந்து எனர்ஜெட்டிக்கலாக இருக்க முடியும். இல்லைன்னா எல்லாம் எல்லாருமே கிளம்பி போயிட்டா நம்ம வாட்டுக்கு படுத்து தூங்குவோம், இல்லைன்னா செல்லை பார்ப்போம் அப்படின்னு இல்லாமல் எல்லோரும் கூட இத்தனை நட்புகளில் வந்து நான் இங்கே வந்து கிட்டத்தட்ட நான் வரும்போது வந்து இந்தியாவிலேருந்து நான் இங்கே ஃப்ரான்ஸ்க்கு வரும்போது 128 பேர் தான் இருந்தீங்க. விஷ்ணு விஷ்ணு ஹாய், அனைவருக்கும் வணக்கம். நீங்கள் நலமா இருக்கீங்களா? நீங்கள் சாப்பிட்டீங்களா? நீங்கள் எப்படி இருக்கீங்க? நான் உங்கள் லைவ் சவுதியில் இருந்து பார்க்கிறோம். நீங்கள் எந்த ஊர் சொல்லுங்க, சரிங்களா? ஹாய் விஷ்ணு, ஹாய் ஹாய். சவுதியிலேருந்து பார்க்குறீங்களா? ரொம்ப thanks. நான் வந்து நான் இப்போ இருக்கிறது வந்து ஃப்ரான்ஸில் இருக்கிறேன் விஷ்ணு. பையன் வீட்டில் இருக்கிறேன். பேரனை பார்த்து, பேரனை பையன் மருமக கூட இருக்கிறேன். சொந்த ஊர் வந்து எங்களுக்கு வந்து திருச்சியில் இருக்கிறோம். நான் பிறந்த ஊர் வந்து திருப்பத்தூர். திருப்பத்தூர் இல்லை, பிறந்த ஊர் வந்து ஒரு கிராமம். அதுக்கப்புறம் திருப்பத்தூரில் மேரேஜ் பண்ணி கொடுத்தது, வளர்ந்ததெல்லாம் திருப்பத்தூர் தான். ஆமாம், இப்போ நாங்கள் செட்டில் ஆகி இருக்கிறது திருச்சி. இப்போ பையனை வந்து ஃப்ரான்ஸில் இருக்கிறனால ஃப்ரான்ஸ்க்கு வந்திருக்கிறேன். ஃப்ரான்ஸில் வந்து தான் நான் இத்தனை மக்களை வந்து நான் வந்து சம்பாரிச்சிருக்கேன். நான் வரும்போது யூடியூப் சேனல் சும்மா ஆரம்பித்தேன். நான் அதாவது 2022லேயே ஆரம்பிச்சிட்டேன். எனக்கு கல்யாணம் முகமது சல்மான் எனக்கு. ஓ super super super. 3 month baby இருக்கா? வாழ்த்துக்கள் வாழ்த்துக்கள், வாழ்க வளமுடன். ஹாய் சபீனா. ஓ முகமது சல்மான், ஐ ஆம் சபீனா. ஓ சபீனாவா? ஆனால் உங்களுக்கு வர்ற உங்களுடைய இதில் ஐடியில் வந்து முகமது சல்மான்னு வருது சபீனா. அதனால நான் முகமது சல்மான்னே சொல்கிறேன். Okay okay. Sound techies hi madam, hi. Sound techies hi. Vasu Vasu, என் பெயர் Vasu. Oh okay okay Vishnu, sorry Vasu Vasu, okay okay Vasu. எப்படி இருக்கீங்க? அங்கே என்ன சவுதியில் என்ன வேலை பார்க்குறீங்க? Hi husband ID madam. Okay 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 Sabina. இனிமேல் நீங்கள் வந்தீங்கன்னா நான் சபீனானே சொல்கிறேன். பாப்பா எப்படி டேக்கர் பண்ணிக்கிறீங்க? எந்த ஊர் நீங்கள்? சபீனா நீங்கள் எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், எந்த ஊருன்னு சொல்லுங்கள். நீங்கள் இப்போ என்ன பண்ணிக்கிட்டு இருக்கீங்க? ஹவுஸ் ஒய்ஃபுங்களா? Okay okay. Vasu நீங்கள் என்ன, உங்களுக்கு என்ன மேரேஜ் ஆயிடுச்சா? என்ன படிச்சிருக்கீங்க? துபாயில் என்ன வேலை பார்க்குறீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். ரெகுலராக நான் வந்து டைம் போட்டேன்னு வச்சுக்கோங்களேன், அந்த டயத்தில் என்னால் வரவே முடியல. அதனால தான் எனக்கு எப்போ டக்குன்னு ஃப்ரீயாக இருக்கும்போது சரி இந்த டைம் எல்லாருமே வந்து லன்ச் முடிச்சுட்டு ஃப்ரீயாக இருப்பீங்க, அதனால தான் நான் வந்தேன். இன்றைக்கி 2 வாரமாக சரியாக நான் லைவுக்கு வர முடியல. வீட்டில் எல்லாருக்கும் ஃபீவர். நேற்று தான் லைட்டாக லைவுக்கு வந்தேன். ஹவுஸ் ஒய்ஃப் தான். ஓகே சபினா, ஹவுஸ் ஒய்ஃப் தான் சொல்லாதீங்க. ஹவுஸ் ஒய்ஃப்னால் எவ்வளோ வேலை இருக்குது தெரியுமா? ஆஃபீஸ் போனால் கூட ஒரே வேலையாக போயிடும். ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கவே கூடாது. ஆமாம், நான் ஹவுஸ் ஒய்ஃபாகவும் இருந்துட்டு வேலைக்கும் போயிட்டு பிள்ளைங்களையும் பார்த்து எல்லாம் எல்லாம் பண்ணி எல்லாம் வந்தாச்சு. இப்போ பேரம்பேத்தி வளர்க்குற ஸ்டேஜுக்கு வந்தாச்சு. ஆமாம், அதெல்லாம் இப்போ கனவு மாதிரி இருக்குது. ஓ, ஹவுஸ் ஒய்ஃபு தான் சொல்லாதீங்க. நம்ம ஹவுஸ் ஒய்ஃப் எவ்வளோ வேலை, அதுவும் 3 மந்த்ஸ் பேபினா எவ்வளோ கஷ்டமாக இருக்கும். பாவம் என் பொண்ணு அங்கே ஊரில் வந்து நான் வரும்போது பேரனுக்கு வந்து 2 2 8 மாதம், பேத்தி வந்து 4.5 மாதம், 4.5 வயசு பிள்ளை. ரெண்டு பிள்ளைங்களையும் வச்சுட்டு அவள் இன்னும் கஷ்டப்பட்டு தான் இருக்கா. பேரை சரியான சேட்டையான். அதுக்காண்டி என் ஹஸ்பண்ட் வந்து 3 மாதம் கழிச்சுட்டு அவங்க போயிட்டாங்க. மக வீட்டில் பேரன் பேத்தியை போய் பார்த்துட்டு இருக்கேன்னு திருச்சி போயிட்டாங்க. ஆமாம். சந்திரன் சி ஹா ஹா ஹா. யார்? Cheran C hi hi hi. Charan ஒரு ஹாய். வாங்க லைவில் வாங்க. 12 பேர் தான் இருக்கீங்க. எல்லோரும் என்ன வேலையாக இருக்கா? நான் தான் வேலை வெட்டி இல்லாமல் பேசிகிட்டு இருக்கேனா? வாங்க. வாசு என்னாச்சு, வேலையாக இருக்கீங்களா? ஆஃபீஸில் ஒர்க்கா? சபீனா பேசுங்க. பாப்பா எதுவும் பேச விட மாட்டேங்கிறாளா? பேசுங்க. சொன்னேன் இல்லையா, தனிமை ரொம்ப கொடுமையானது அப்படின்னு சொல்லிட்டு. கொடுமை தான் ரொம்ப. நம்மளுக்கு வயோதிகமான டயத்தில் நம்ம வந்து என்ன பண்ணுவோம், யாராவது ஏதாவது செஞ்சு கொடுக்க மாட்டாங்களா, நம்ம இது பண்ண மாட்டோமா அப்படின்னு இருக்கும். வசதியானவங்க வந்து வேலைக்கு ஆள் வச்சுக்குவாங்க. வசதி இல்லாதவங்க என்ன பண்ணுவாங்க, நமக்கு நம்ம கை தான் உதவிங்கிற மாதிரி இருக்கும். ஓகே ஓகே, லைஃபெல்லாம் நல்லாயிருக்கும், ஜாலியாக இருக்கும், ஏன் கவலைப்படுறீங்க? வாசு, நான் கம்பெனியில் பேரிச்சம்பழம் வேலை செய்கிறேன் சரியா? ஓகே ஓகே, பேரிச்சம்பழமா? பேரிச்சம்பழம் கம்பெனியில் நீங்கள் வேலை செய்கிறீங்களா? ஓகே ஓகே, சூப்பர் தான். எந்த ஊர் நீங்கள்? இந்தியாவில் எந்த ஊர் வாசு? நீங்கள் எந்த ஊர்? சபீனாவுக்கு லைஃப் இப்படி தான் ஸ்டார்ட் ஆகிருக்கா? சரி, ஆமாம், லைஃப் இப்படி தான் ஸ்டார்ட் ஆகிருக்கு. இப்போ நல்லா ஜாலியாக இருக்கும். ஆமாம், இனிமேல் போகும்போது கொஞ்சம் பொறுப்புகள் அதிகமாகும். பிள்ளைங்களை வளர்க்கணும், பிள்ளைங்க படிக்கணும், பிள்ளைங்களுக்கு ஸ்கூல் தேடணும், பிள்ளைங்க எப்படி படிக்கிறாங்கங்கிற அதுங்களை டேக் கேர் பண்ணணும். அதுக்கப்புறம் அவங்க சரியான வழியில் தான் வளர்கிறாங்களாங்கிறத வாட்ச் பண்ணணும், அதை நல்ல வழிப்படுத்தணும். அந்த மாதிரிலாம் நிறைய பொறுப்புகள் இனிமேல் தான் அதிகமாக வரும். இப்போவே நல்லா ஜாலியாக என்ஜாய் பண்ணிக்கோங்க. அப்புறம் பொறுப்புகள் வரும்போது விவாதங்கள் அதிகரிக்கும். ஆமாம், அதுதான் இப்போ வந்து இப்போ அவர் இந்த அதை நினச்சி பார்க்கும்போது தான் சரி தனிமை எவ்வளோ கொடுமையானது அப்படிங்கிறத நம்ம ஒரு ஒரு நான் ஒரு கதை இல்லை, ஒரு காணொலி கூட நான் பார்த்தேன். அதுதான் எனக்கு. நான் வாசு, கடலூர் மாவட்டம், எங்களுக்கு சொந்த ஊர் தொழுதூர் சரிங்களா? ஓகே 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 வாசு, தொழுதூரா? கடலூர் மாவட்டம், சூப்பர் வாசு.
சபீனா, எனக்கு 1 வருஷம் ஆகுது. ஓ, ஒரு வருஷம் ஆகுதா? சரி சரி, மேரேஜ் ஆகி 1 இயர் ஆகுதா? Okay okay okay. அதான் நான் ஒரு இது கூட பார்த்தேன். ஒரு இதில் எப்படி சொல்லியிருந்தாங்கன்னா, ஒரு பையன் வந்து பேப்பர் போட்டுக்கிட்டே இருப்பாங்களாம். அந்த வீட்டுக்கு வந்து காலையில் வந்து பேப்பரை வந்து ஒரு பாக்ஸ் எப்போவுமே வந்து பேப்பர்லாம் இப்போ பால்லாம் வந்து வாங்குறதுக்குலாம் ஒரு இது வச்சுருக்கோம் இல்லையா, அது மாதிரி பேப்பர் போடுறதுக்கு. அதனால அந்த பேப்பர் போடுறதுல வந்து அவன் எப்போவுமே வந்து பேப்பர் வந்து எப்படி சொல்கிறதுன்னா, பாக்ஸ் வந்து கழட்டி வச்சுட்டாராம் அந்த தாத்தா. எப்போவுமே வந்து அந்த பையன் வந்து பேப்பர் வந்து அதில் தான் போடுவானா, பாக்ஸ் வந்து கழட்டி வச்சுட்டாராம். ஏன்னு போய் கேட்கும்போது, இல்லை தம்பி, இதனால எனக்கு வந்து டைம் வேஸ்ட் ஆகுது, நீங்கள் ஏன் பாக்ஸ் கழட்டி வச்சிங்க, நான் உங்களை கூப்பிட்டு உங்களை கையில் கொடுக்கறதுக்கு எனக்கு டைம் வேஸ்ட் ஆகலைன்னு. உனக்கு எவ்வளோ டைம் வேஸ்ட் ஆகுதோ அந்த டயத்துக்கு உண்டான காசை கூட நீ என்கிட்ட வாங்கிக்கப்பா அப்படின்னாராம். அப்போ ஏன் தாத்தா நீங்கள் அப்படி சொல்கிறீங்க அப்படின்னா, தாத்தா சொன்னாராம், இல்லை தப்பா, இதுக்கு முன்னாடி என் ஒய்ஃப் இருந்தாங்க, நாங்கள் 2 பேருமா இருந்தோம். அப்போ வந்து எனக்கு ஒன்றும் தெரியல, இப்போ நான் மட்டும்தான் இருக்கிறேன். நான் நைட்டு படுத்துட்டேன்னா காலைல எந்திரிக்கனா இல்லையான்னு எனக்கே தெரியாது. ஸோ நான் உயிரோடு இருக்கேனா இல்லையாங்கிறத பார்த்து சொல்கிறதுக்கு கூட எனக்கு ஆள் இல்லை. ஸோ அதனால் நீ வந்து பேப்பரை வந்து டெய்லி எனக்கு காலையில் கதவை தட்டி கையில் கொடுத்துட்டு போப்பா அப்படின்னாராம். எவ்வளோ கொடுமையாக இருக்குது, எவ்வளோ கஷ்டமாக இருக்குது. ஆமாம், உண்மைதான். அதுதான் அந்த இதை படிக்கும்போது தனிமை எவ்வளோ கொடுமை, வயோதிக தனிமை எவ்வளோ கொடுமையானது அப்படின்னு எனக்கு தோணுது. ஆமாம், வேறு என்ன ஃப்ரெண்ட்ஸ்? ஹாய் சுதா, சுதா, சுதாவா, Sunita, Sunita Fernando. Hi, I am so happy to see such a lovely program. Next time I will send message you sister. Thank you, thank you Sunita, thank you. வாழ்க வளமுடன். ஓகே ஓகேப்பா, நீங்கள் ஃப்ரீ டைம் ஒன்று யாரும் எதுவும் வேலையெல்லாம் விட்டுட்டுலாம் வர வேணாம். யார் ஃப்ரீயாக இருக்கீங்களோ அவங்க வாங்க, வந்து லைவில் நான் வரும்போது வாங்க, நம்ம சேனல் பாருங்கள். பேசணும், உங்கள் கூட எல்லாம் நேரடியாக பேசணுங்கிறதுக்காண்டி தான் நான் வந்து லைவில் வந்துட்டுருக்கிறேன். ஆமாம், எனக்கு எப்போ எப்போ டைம் இருக்குது, அது மாதிரி உங்களுக்கு எப்போ டைம் கிடைக்குதோ அப்போ வந்து நம்ம சேனலில் போய் பாருங்கள். என்ன மாதிரிலாம் நான் வந்து இது வீடியோஸ் வந்து போடுறதெல்லாம் நான் எப்படி போடலாம், நான் போட்டிருக்க வீடியோஸ்லாம் ஓகேயா இல்லைன்னா எனக்கு கமெண்ட் பண்ணுங்கள். அது மாதிரி நான் எந்த வீடியோ நான் தொடர்ந்து போடலாங்கிறத சொல்லுங்கள். அடுத்து வந்து எனக்கு தெரிஞ்ச விஷயங்கள்லாம் உங்கள்கிட்ட ஷேர் பண்ணிக்கிறேன். ஐ ஆம் ஃப்ரம் ஸ்ரீலங்கா. ஓ சுனிதா, ஸ்ரீலங்கா. ஓகே ஓகே, ஸ்ரீலங்காவில் இருக்கீங்களா? ஓகே, என்னப்பா படிச்சிருக்கீங்க? ஒர்க் போய்கிட்டு இருக்கீங்களா? ஹவுஸ் ஒய்ஃபா? என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? மேரேஜ் ஆகிடுச்சா என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள்.
அது இதுதான் இந்த மாதிரி உள்ள அந்த அதுதான் வந்து எனக்கு வந்து இது சொல்லணும்னு தோணுச்சு. தோதா இன்னைக்கு காலையில் அப்பாவுக்கு ஃபோன் பண்ணும்போது அப்பா சொல்லவுமே அதான் தோணுது. அவர் என்ன நினைக்கிறாரு, பிள்ளைங்களுக்கு கஷ்டத்தை கொடுத்துடக்கூடாது, ஏன்னா நான் இங்கே இருக்கிறேன், அக்காவுடைய பொண்ணு. சுனிதா நீங்கள் ஹவுஸ் ஒய்ஃபா? Okay okay okay. Marimuthu N hi hi Marimuthu, எங்கே இருக்கீங்க, எங்கேருந்து பேசுகிறீங்க? எங்கள் அக்கா ஹஸ்பண்ட் பேரும் மாரிமுத்து தான்ப்பா, அவரா நீங்கன்னு எனக்கு தெரியல. Hi hi hi. ஆமாம், அவங்களும் திருச்சியில் தான் இருக்கிறாங்க. வாங்க பேசலாம். ஆமாம், இன்றைக்கி ஒரு டாபிக் பற்றி நான் நேற்று ஒவ்வொரு நாளும் ஒவ்வொரு விதமாக நான் போடுறேன். நேற்று ஒரு விஷயம் சொல்லியிருந்தேன், பதவி அந்த பதவியோட முதல் எழுத்துல உள்ள அந்த இது பசித்திரு, தனித்திரு, விழித்திரு, அதனுடைய மீனிங் எல்லாம் சொல்லிவிட்டு அந்த மூணும் இருந்தீங்கன்னா நீங்கள் பதவிங்கிறதெல்லாம் ஒரு 10 மினிட்ஸ் தான் நான் வந்துட்டு போனேன். நேற்று லைவில் ஒரு 10 நிமிஷம் தான் வந்துட்டு போனேன். ஆமாம், கொஞ்சம் சரி அப்படின்னு சொல்லிட்டு. எல்லோரும் சாப்பிட்டீங்கல்ல? என்ன லஞ்ச் கமெண்ட் பண்ணுங்க. ஹாய், வாங்க வாங்க. சேரன் வந்து சிரிச்சிட்டு போயிட்டாரு. சேரன் சீன்கிறவர் சிரிச்சிட்டு போயிருக்காரு. எதுக்கு சிரிச்சிங்கன்னு எனக்கு தெரியல, சொல்லுங்கள். நான் என்ன பேசிகிட்டு இருக்கும்போது நீங்கள் கவனிச்சுட்டு சிரிச்சிங்கன்னு தெரியல, சொல்லுங்கள். ஆமாம், ஹாய். 2 பேரில் தான் லைனில் இருக்கீங்க. ஆமாம், இதுதான் நான் இன்னைக்கு வந்து பேசணும்னு நினச்ச டாபிக். ரெண்டு ஒன்று கோ இன்சிடெண்ட்டாக அப்படியே வந்தது இல்லையா? அதே மாதிரி தான் எங்கள் அம்மா இறந்த டயத்தில் எங்கள் அப்பா வந்து எங்கள்கிட்டலாம் பக்கத்து வீட்டுக்காரவங்கள்ட்ட நம்பர் கொடுத்தாங்க. கொடுத்துட்டு என்ன சொன்னாங்கன்னா, பாருங்கள், நான் எப்போவுமே வந்து 6:45க்கு நான் எந்திரிச்சிருவேன், அதுக்கு மேலே நான் எந்திரிக்கலைன்னா நீங்கள் வந்து கதவை தட்டுங்க அப்படின்னு. ரொம்ப கொடுமையாக இருந்துச்சு, ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. நான் ஒரு வித சமயத்தில் எங்கள் அப்பா அப்படி இருக்கிறது ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. ஏன்னா எங்களுக்கெல்லாம் கஷ்டமே கொடுக்கக்கூடாதுன்னு அவரே அவருடைய வேலையை பார்த்துட்டு அவர் அப்படி இருக்கிறது சந்தோஷமாக இருக்குது. பட்டு ஒரு சில சமயங்களில் கஷ்டமாக இருக்குது. அவர் ஆனால் அவர் மேனேஜ் பண்ணிட்டார். அப்படி அவர் இருந்ததுனால தான் இப்போ எங்கள் அம்மா இறந்து 3 வருஷம் ஆனாலும் யார் வீட்டுக்கும் அவர் இல்லாமல் அவர் உண்டு அவர் வேலையுண்டுன்னு அவர் அந்த மாதிரி அவருடைய லைஃப்பை இது பண்ணிக்கிறாரு. ஆமாம், எங்கள் சின்ன மாமியார் கூட சொல்லுவாங்க, எப்போவுமே வந்து ஜென்ஸு வந்து முந்திரணும், ஏன்னா நம்ம வந்து லேடிஸ் வந்து நம்ம அவங்கள பார்த்துருவோம், ஆனால் ஜென்ஸு பாவம் கடைசி காலத்தில் ரொம்ப கஷ்டப்படுவாங்க அப்படின்னு. அது உண்மை தான். ஏன்னா அவங்களுக்கு உடம்பு சரியில்லைனா கூட அவங்க வந்து ரொம்ப நம்ம வந்து நம்மள்ட்ட சொல்கிறதுக்கே அவங்க வந்து ரொம்ப கூச்சப்படலாம் இல்லையா? அவங்களுக்கா தன்னுடைய நிலைமைகள் மாறும்போது, அவங்க சுயநினைவு இழக்கும்போது தான் அவங்க வந்து நம்மளை வந்து பார்க்க விடுவாங்க. அது வரைக்கும் அவங்களுக்கு ரொம்ப கூச்சமாக சொல்லவே, இந்த இடத்துல வலிக்குது, அங்கே இது பண்ணுது, இந்த மருந்து தடவணும், அது ஒன்றுனா ரொம்ப கஷ்டம்தான் அப்படிலாம் இருக்கும்போது. ஆமாம். ஆனால் எல்லோரும் கை கால் சுகத்தோட ஆரோக்கியமாக இருக்கணும். ஒருத்தருக்கு ஒருத்தர் பக்கத்தில் உள்ளவங்க ஒருத்தருக்கு ஒருத்தர் முன்னாடி இருந்த அந்த ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்போ, ஒருத்தருக்கு ஒருத்தர் ஒரு உதவுற ஒரு இதுவோ இப்போ எல்லாம் வந்து ரொம்ப குறைஞ்சி போய்கிட்டு இருக்குது. எல்லாரும் வந்து வெளி உலகத்தில் உள்ளவங்க அந்த ஃபேஸ்புக்கு அந்த மாதிரி உள்ள இடங்கள்லாம் வந்து நம்ம ஃப்ரெண்ட்ஸை தேடுறோம். ஆனால் பக்கத்தில் உள்ளவங்க கூட கூட பேசுகிறதுக்கு கூட நேரம் இல்லாத மாதிரி நடந்துக்கிறோம் அப்படின்னு எனக்கு தோணுது. அப்படிலாம் இருக்காதிங்க. எல்லாருக்கூடையும் ஒற்றுமையாக பக்கத்தில் உள்ளவங்க வீட்டில் என்ன நடக்குது, எல்லாம் நடக்குதுன்னா எல்லாமே போயிலாம் நம்ம ஆராய வேணாம். நம்ம நம்மளுடைய இதை ஓரளவுக்கு அவங்க கூட ஒரு ஃப்ரெண்ட்ஷிப்பாகவே மூவ் பண்ணி போய்கிட்டு இருங்க. ஆமாம். வேறு என்ன? 20 நிமிஷம் ஆயிடுச்சு. ஏதாவது பேசுங்க. நான் வந்தது எல்லாம் பேசி முடிச்சிட்டேன். ஒரு ஆள் லைனில் இருக்கீங்க. ஹாய் ஹாய், மெசேஜ் போடுங்க. யார் வந்திருக்கீங்க? உங்கள் பேர் என்ன? சபினா, சுனிதா ஃபெர்னாண்டோ. நீங்களா? ஏன் ஃப்ரம் ஸ்ரீலங்கா. நீங்களும் ஹவுஸ் ஒய்ஃப் தானா? நீங்களும் ஹவுஸ் ஒய்ஃபா? ஓகே, ஹவுஸ் ஒய்ஃப்னா ஒன்றும் பிரச்சனை இல்லை, பிள்ளைங்கள பார்த்துக்கலாம். ஹவுஸ் மேக்கர்னு சொல்லுங்கள், ஏன் ஹவுஸ் ஒய்ஃப்னு சொல்கிறீங்க? நம்மளாம் எவ்வளோ வேலைகள் பார்க்க வேண்டியதாக இருக்கும், சின்ன சின்னது எல்லாம். நீங்கள் தான் குடும்பத்தை நிர்வகிக்கிறீங்க. ஆமாம். சுனிதா, நெக்ஸ்ட் டைம் நீங்கள் மெசேஜ் பண்ணுறீங்களா? Okay okay Sunita, next time பண்ணுங்கள். வேறு என்ன? வேறு எல்லாரும் அந்த 3J ஃபேமிலிலாம் ரொம்ப பிஸியாக இருக்கீங்கன்னு நினைக்கிறேன். 3J Chandrasekhar வாங்க. இன்றைக்கி வந்து நான் சொன்னேன் இல்லையா, கார்னிவல் நம்ம ஊரில் வந்து இந்த மாறுவேட போட்டின்னு சொல்லுவாங்க இல்லையா, அதே மாதிரி இங்கே வந்து கார்னிவல் ஃபெஸ்டிவல்னு சொல்லிட்டு இயர்லி ஒன்ஸ் வைக்கிறாங்க. இன்றைக்கி வந்து எங்கள் பேரை வந்து பிளாக் பேந்தர் அந்த காஸ்டியூம் தான் போட்டுட்டு போயிருக்கிறாரு. எப்படி வர்றாருன்னு தெரியல. ஈவினிங் தான் போய் கூப்பிடணும். இங்கே ஒரு 3:50க்கு அவங்களுக்கு ஸ்கூல் விடும். அப்போ போய் தான் கூப்பிடணும். ஆமாம், மற்ற பேரண்ட்ஸ் யாரையுமே அலோட் பண்ண மாட்டாங்க. Sunita film, yeah yeah yeah, okay okay. உங்களுக்கு குழந்த இருக்கா சுனிதா? குழந்த இருக்கா? மேரேஜ் ஆகி எவ்வளோ நாள் ஆயிடுச்சு?
சொல்லுங்கள். இவ்வளோ ஃப்ரீயாக இவ்வளோ இதுவாக நான் இந்த என்னுடைய 49வது வயசில் இருக்கிறேன்னா நான் வந்து 23 வருஷமாக ஓடி இருக்கேன். அதுக்கப்புறம் இப்போ தான் ஃப்ரீயாக இருக்கேன். ஆமாம், இப்போ தான் நான் வந்து ஹவுஸ் ஒய்ஃபாக இருக்கிறேன். கல்யாணம் ஆகி ஒரு 9 இயர்ஸ் ஹவுஸ் ஒய்ஃபாக இருந்தேன். அதுக்கப்புறம் ஒரு 23 வருஷம் ஓடு ஓடுன்னு ஓடியாச்சு. அதுக்கப்புறம் இப்போ தான் ஃப்ரீயாக இருக்கிறேன். அதனால தான் இப்போ தான் உங்களெல்லாம் நான் வந்து பார்த்து பேசுகிறது மாதிரி இருக்குது. இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டிஸ் இல்லையா? நான் இங்கே வரும்போது என்னுடைய சப்ஸ்கிரைபர் வந்து ஒரு 128 இருந்தாங்க. அதுக்கப்புறம் இப்போ வந்து இன்னைக்கு இப்போ நான் அந்த லைவில் வர்றதுக்கு முன்னாடி 1160. ஆமாம், இத்தனை சொந்தங்கள், இத்தனை ஃப்ரெண்ட்ஸ் எனக்கு கிடச்சிருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். ஆமாம், ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. இத்தனை பேர் நான் சொல்கிறத கேட்குறீங்க, நான் சொல்கிறத பார்க்குறீங்க அப்படிங்கும்போதே ரொம்ப சந்தோஷமாக இருக்குது எனக்கு. நம்ம கூட பேச இவ்வளோ பேர் இருக்காங்க, நமக்கு இத்தனை உறவுகள், இத்தனை நட்புக்கள் இருக்கிறாங்க. உறவுகளை விடுங்க, இத்தனை நட்புகள் இருக்கீங்க நீங்கள். உறவுகளும் சேர்ந்து இருக்கீங்க, உறவாகி நட்பாகி இருக்கீங்க. ரொம்ப சந்தோஷம். வாழ்க வளமுடன். மாரிமுத்து என் குட். ஏன் நீங்கள் ஹாய் போட்டு மெசேஜை தூக்கிட்டீங்க மாரிமுத்து? என்னாச்சு? மெசேஜு இது பண்ணிட்டீங்களே, ரிமூவ் பண்ணிட்டீங்களே. Sunita one daughter. Okay okay Sunita. Daughter name சொல்லலாமா? டாட்டர் எத்தனை வயசாகுது டாட்டருக்கு? ஆமாம், அப்படி தான் வந்தோம், அப்படி தான் ஒன்று ஒன்றுன்னா போடலாம் அப்படின்னு சொல்லிட்டு போட்டுட்டு நம்மளுடைய இதை வந்து. அப்புறம் இன்னொரு விஷயம், எல்லா லைவ்லேயும் நான் சொல்கிறேன், நான் ஷார்ட்ஸ்லேயும் போட்டிருக்கேன். என்னுடைய பேர் சரோஜ் திலக். என்னோடய நேம் வந்து சரோஜ் திலக். என்னோடய பேர் உள்ள யாராவது இருந்தீங்கன்னா எனக்கு மெசேஜ் பண்ணுங்கள், நான் பார்க்கணும். கிட்டத்தட்ட என்னுடைய 49 வயசில் நான் என் நேம் உள்ள யாரையுமே நான் பார்த்தது கிடையாது, கேள்விப்பட்டது கிடையாது. தனித்தனியாக வேணால் கேள்விப்பட்டிருக்கேன். சரோஜ், சரோஜா அந்த மாதிரி கேள்விப்பட்டிருக்கேன். அதே மாதிரி திலக்கு, திலகம் அப்படி கேள்விப்பட்டிருக்கேன். ரெண்டு நேமும் சேர்ந்து சரோஜ் திலக்குன்னு நான் இது வரைக்கும் பார்த்ததும் இல்லை, கேள்விப்பட்டதும் இல்லை. யாராவது இருந்தீங்கன்னா, யாருக்காவது தெரிஞ்சவங்க அப்படி இருந்தாங்கன்னா எனக்கு வந்து கமெண்ட் பண்ணுங்கள். ஓகேயா? ஓகே சுனிதா, போய் பாருங்கள். Good, see you, see you. Pooja 23 years. Okay okay. ஓ பூஜாவா? 2 இயர்ஸா 23 இயர்ஸாவோ? அவ்வளோ பெரிய பிள்ளை இருக்காங்களா? Okay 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 okay. Pooja, marriage ஆயிடுச்சா உங்களுக்கு? பூஜாவுக்கு? நீங்கள் என்ன பண்ணிகிட்ருக்கீங்க ஸ்ரீலங்காவில்? நீங்கள் அங்கேயே தானே, ஸ்ரீலங்காவிலே இருக்கிறவங்களே தானா, இல்லை நீங்கள் இங்கே இந்தியாவிலேருந்து ஸ்ரீலங்கா போயிருக்கீங்களா?
அப்படின்னு என்னென்னு கமெண்ட் பண்ணுங்கள். அதுதான். அதே மாதிரி இன்று பிறந்தநாள் கொண்டாடும், திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சின்னவங்களாக இருந்தால் வாழ்த்துகிறேன், பெரியவங்களாக இருந்தால் வணங்குகிறேன். வாழ்க வளமுடன். வாங்க, இன்னொரு 5 மினிட்ஸ் தான் இருப்பேன். ஒரு நாளைக்கு 30 மினிட்ஸ் தான் நான் லைவில் வர்றது. ஆமாம், அதே தான். நம்ம இன்றைக்கி எடுத்துக்கிட்ட டாபிக் என்னென்னா, வயோதிக தனிமை கொடுமை. உண்மைதானே? நான் சொன்னது உண்மைதானே? எப்போவுமே தனிமை வந்து கொடுமை தான். அதுலேயும் வயோதிக தனிமை அதை விட கொடுமை. அதை விட கொடுமை வந்து ஒய்ஃபை வந்து விட்டுட்டு ஹஸ்பண்ட் மட்டும் தனியாக ரன் பண்ணுறது அதை விட கொடுமை. அது எல்லாருக்குமே வந்து கடவுள் வந்து கொடுக்கக்கூடாது. எல்லாருக்கும் எல்லா சொந்தங்களும் எல்லா ஏதாவது ஒரு விதத்தில் உதவுறதுக்கு கடவுள் வந்து யாரையாவது ஒரு ஆளை வந்து நியமிச்சிடணும். கண்டிப்பாக அதுதான் நடக்கணும். அப்படி இருந்தால் தான் வாழ்க்கை நல்லாயிருக்கும். கடவுள் கொடுப்பாரு. மரம் வச்சவர் தண்ணி ஊற்றாமையா இருக்க போகிறாரு. ஆமாம், யார் யாருக்கு எது எது எப்படியோ ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு எதிர்பார்ப்பு இருக்கும். என்ன எதிர்பார்ப்பு இருக்கும்னா, குழந்தை நம்ம பிறந்த உடனே நம்ம அடுத்து வந்து என்னவா வளர்கிறோம், எப்படி ஆக போகிறோம் அப்படிங்கிற ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். அப்புறம் நம்ம அந்த மாதிரி ஆனதுக்கப்புறம் நம்ம அதாவது ஜென்ஸாக இருந்தால் அடுத்து வேலை நமக்கு எப்படி அமைய போகுது, ஒய்ஃப் எப்படி வர போகிறாங்க அப்படிங்கிற அந்த ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும். லேடிஸாக இருந்தால் ஹஸ்பண்ட் எப்படி அமைய போகிறாங்க, நம்மளுக்கு எப்படி அடுத்து என்னென்னா லேடிஸ்க்கு ரொம்ப இந்த விதத்தில் லேடிஸ் ரொம்ப கஷ்டம். நம்ம வந்து அடுத்த கட்ட லைஃபுக்கு போகிறோம். நம்ம வீட்டில் நம்ம வளர்ந்த விதம், நம்ம வளர்ந்தது எல்லாமே வந்து வேறு சூழ்நிலையாக இருக்கும். ஆனால் வந்து கல்யாணம் பண்ணி போகும்போது என்டையர்லி டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். நம்மளுடைய எல்லா பழக்க வழக்கம் எல்லாமே நம்ம மாற்றிக்கக்கூடியதாக இருக்கும். இல்லைன்னா அங்கே போய் நம்ம அடாப்ட் ஆகிறதுக்கு நமக்கு ஒரு இது வேணும், அந்த மனதைரியம் வேணும். அந்த இதில் ஒரு எதிர்பார்ப்பு இருக்கும் லேடிஸ்க்கு. லேடிஸோட வாழ்க்கையை புரட்டி போடுறதே வந்து கல்யாணம் தாங்க. லைஃப்பில் வந்து கல்யாண வாழ்க்கை வந்து கரெக்டாக அமைஞ்சிட்டா அவங்கள மாதிரி ஒரு அதிர்ஷ்டசாலி யாருமே இல்லை. ஆமாம், அந்த மாதிரி திருமண வாழ்க்கை வந்து எல்லாருக்குமே நல்ல விதமாக அமையணும். நான் வந்து எல்லாருக்காண்டி வேண்டிக்கிறேன். லைஃப் வந்து ஒரு தடவை தான், அதை வந்து எல்லாருமே நல்லா சந்தோஷமாக வாழணும். ஆமாம், அடுத்து என்ன அப்படின்னா, அடுத்த எதிர்பார்ப்பு எப்படி இருக்கும்னா, கல்யாணம் ஆயிடுச்சு, அப்புறம் இன்னும் பிள்ளைங்க நல்லா குழந்தைங்களா, குழந்த வேணும், குழந்த வரும், அப்புறம் குழந்த வரும், குழந்தைங்கள நல்ல விதமாக வளர்க்கணும், அவங்களுக்கு வேணுங்கிறதெல்லாம் நம்ம செய்யணும் அப்படின்னு அந்த ஒரு இதில் போகும் வாழ்க்கை. எல்லாமே எதிர்பார்ப்பு எதிர்பார்ப்போடு தான் போய்கிட்டு இருக்கோம். அடுத்து என்ன வரும்? சரி, பிள்ளைங்கள்லாம் வந்துட்டாங்க, ரொம்ப இருக்கிறனோ, ஆமாம், பிள்ளைங்கள்லாம் வந்துட்டாங்க, அவங்களோட இப்படி கடமைகள் ஒவ்வொரு ஸ்டேஜ்லேயும் ஒவ்வொரு கடமைகள் நம்ம வந்து ஒவ்வொரு எதிர்பார்ப்புகள் ஒவ்வொரு இது நம்மளுக்கு வந்து வந்துக்கிட்டே தான் இருக்குது. அதில் கடைசி எதிர்பார்ப்பு வந்து நம்மளுக்கு எப்போ மரணம் வரும், எப்படி வரும், அது யாரால், எப்படி, எங்கே, நம்ம எப்படி இருக்க போகிறோம், நம்மளுடைய அந்த கடைசி காலங்கள் நமக்கு எப்படி கழிய போகுது, கடவுள் நமக்கு அதை எப்படி விட்டுருக்காரு, அப்படின்னு நம்மளுக்கு வந்து ரொம்ப ஒரு இது வரும் இல்லையா? ஆமாம், எல்லாருக்கும் சந்தோஷமாக எல்லாமே கிடைக்கணும் அப்படின்னு ஆண்டவனை வேண்டிக்குவோம். அவ்வளோதான் இருக்கிறவங்க எல்லாரும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், ஹாய் ஹாய், வாங்க யாராவது லைவில் வாங்க. என்ன பண்ணிகிட்ருக்கீங்க? சாப்பிட்டீங்களா? நான் ஆல்மோஸ்ட் இன்னும் ஒரு 2 மினிட்ஸ் தான் இருப்பேன் லைனில். வாங்க. ஓகேப்பா, பாருங்கள், எல்லாருக்கும் வேலை இருக்கும், போய் வேலையை பாருங்கள், குழந்தைகளை பாருங்கள், எல்லோரும் பத்திரமா இருந்துக்கங்க. நாளைக்கு வர்றேன். நாளைக்கு எப்போ எனக்கு டைம் கிடைக்குதோ அப்போ நான் வர்றேன். என் டைம் கிடைக்கிறதுன்னு இல்லை, இந்த டைமில் கிட்டத்தட்ட இந்த டைமில் நான் வர்றேன், இல்லைன்னா ஈவினிங் டைம் வர்றேன். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாருங்கள். வாழ்க வளமுடன். இன்னொரு தடவை சொல்லிக்கிறேன், எல்லாருக்கும் பிறந்த நாள் திருமண நாள் கொண்டாடும் அனைவருக்கும் எனது வாழ்த்துக்கள். வாழ்க வளமுடன். சின்னவங்களாக இருந்தால் வாழ்த்துகிறேன், பெரியவங்களாக இருந்தால் வணங்குகிறேன். வாழ்க வளமுடன், என்றென்றும் புன்னகையுடன். Okay, all is well. போயிட்டு வரேன். டுமாரோ சந்திக்கலாம் அனைவரையும். பபாய்.